நம்ம எல்லா பிரச்சனைகள் மத்தியிலும் அப்படியே துவண்டு போய் படுத்து விடுவோம். ஆனா கர்த்தருடைய கிருபையினால பலப்படுத்துகிற பொழுது ஒரு பவுல் எப்படி எல்லா பிரச்சனைகளிலும் தைரியமாக மேற்கொண்டு கடந்து கடந்து சென்றாரோ அந்த பலனை நமக்கும் அவர் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கிறாரு. அந்த பலத்தோடு நீங்களும் எழும்புங்க. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவனுடைய வாழ்க்கை நம்ம எடுத்து பார்த்தால் கிறிஸ்தவ ஜீவிதத்துல ரொம்ப தோல்வியை தான் பார்க்க முடியுது. ஒரு பாவத்தை மேற்கொள்றதுல தோல்வி, சாத்தானை எதிர்கொள்வதுல தோல்வி, ஊழிய காரியங்கள்ல தோல்வி, குடும்ப வாழ்க்கையில, பொது வாழ்க்கையில, தனிப்பட்ட ஜீவிதத்துல அநேக தோல்விகள். ஏன் வெற்றியை பார்க்க முடியல? ஏன் இவைகளை மேற்கொள்ள முடியல? நமக்குள்ள பலன் இல்லை. நம்ம இன்னைக்கு நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம படுத்துடுறோம் இல்லையா? ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறாரா? நம்ம பலப்படுத்தப்படணும்னு நமக்கு தேவன் கற்றுக் கொடுக்கிறாரு. கிதியோன் சொல்லுவாரு, நான் ரொம்ப சிறியவன், என்னாலையெல்லாம் இது முடியாதுன்னு சொல்லி தன்னை அற்பமா எண்ணும் பொழுது கர்த்தர் எப்படி அழைப்பாரு? பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார் என்று சொல்லி அவரை பலப்படுத்தி அனுப்பி வைக்கிறார் அந்த காரியங்களுக்கு. இன்னைக்கு நம்மை பார்த்து அவர் சொல்றாரு, நீ என்னுடைய பிள்ளை, என் கிருபையினால் உன்னை நான் பலப்படுத்த ஆயத்தமா இருக்கிறேன், நீ உன்னை ஒப்பு கொடு, நீ அதற்கு ஆயத்தப்படு, அந்த வழிகளுக்கு நேராக கடந்து வா என்று தேவன் நம்மை அழைக்கிறார். அன்பு ஜனமே, நம்ம அதற்கு ஒப்பு கொடுக்கிறோமா? இன்னைக்கு நம்ம பலன் இல்லை, என்னால முடியல, எனக்கு பயமா இருக்கு, எனக்கு நடுக்கமா இருக்கு, எனக்கு போராட்டமா இருக்கு, எனக்கு குழப்பமா இருக்கு, எப்படி எப்படி என்று சொல்லி திகைத்து போய் நிற்கின்றோம்.